இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு எந்திரம் தாங்க. இந்த எந்திரம் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? நம்மளுடைய கர்ம வினையை நீக்குவதற்கும் பயன்படுத்தலாம். எந்திரம் என்கிட்ட சொன்னீங்க இல்லையா, இந்த எந்திரம் தானே அது?
ஆமாம்,
ஸோ இதை பற்றி நம்ம மக்களுக்காக கண்டிப்பாக நீங்கள் இமீடியட்டாக சொல்லணும்.
அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் டக்கு டக்குன்னு அதை பிடிச்சிட்டு நீங்கள் சொல்லியே ஆவணஞ்சி அப்படின்னு உட்கார வச்சிடுறீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
இந்த ஒரு யந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யந்திரத்துக்கு பேர் பாருங்க, அமிர்த கலச ஸ்ரீ யந்திரம். அமிர்தத்தோட கலசத்தோட வரக்கூடிய ஸ்ரீ யந்திரம். ஸ்ரீ யந்திரம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அதோட தன்மை எப்படி இருக்கும்னு எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க.
தெரியும்.
ஆனா இது அமிர்தத்தை பாற்கடல்ல கடையும் பொழுது வெளிப்பட்ட ஸ்ரீ யந்திரம் அப்படின்றதுனால இந்த ஒரு பொருள் ஒருத்தவங்களோட வாழ்க்கையில இருக்க கர்மா வழிக்கும், இந்த ஒரு பொருள் ஒருத்தவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்ப துயரங்களை விளக்கும், அவங்களோட குடும்பத்துக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் என்னென்னைக்கும் கொடுக்கும். ஸோ ஒரு பொருள்லயே நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். பெருமாள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவன், அதுக்கப்புறம் ஓம், ஸ்வஸ்திக்கு பாருங்க தீபம், இருள் விலகி ஒளி வரும்ன்றது தான் இதோட தன்மை.
விநாயகர், மகாலட்சுமி தீபம் எல்லாமே இருக்குது இந்த பொருளில். கலச வடிவில் அமைச்சிருக்காங்க. கலச கோபுர வடிவில் அமைக்கப்பட்ட இந்த ஒரு அற்புதமான எந்திரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா,
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு எந்திரம் தாங்க. இந்த எந்திரம் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? நம்மளுடைய கர்ம வினையை நீக்குவதற்கும் பயன்படுத்தலாம். கர்மா கரைஞ்சாலே நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ஒரு நெகட்டிவான விஷயங்கள், கெட்ட விஷயங்கள்லாம் மறைஞ்சி நமக்கு நல்லதுகள் தான் அதிகமாக ஆரம்பிக்கும். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த ஏதோ ஒரு சிறு தவறுனால கூட இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முற்றிலும் நீங்கி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரு எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு Sai Balaji அவர்கள் என்கிட்ட ஜென்ரலாக பேசும்போது சொல்லிட்டு இருந்தார். ஸோ இது நம்மளுடைய நேயர்களுக்கும் நம்ம சொந்தங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அவரை பிடிச்சி உக்காத்தி வச்சு இது நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
அந்த எந்திரம் என்கிட்ட சொன்னீங்க இல்லையா, இந்த எந்திரம் தானே அது?
ஆமாம்,
ஸோ இதை பற்றி நம்ம மக்களுக்காக கண்டிப்பாக நீங்கள் இமீடியட்டாக சொல்லணும்.
அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் டக்கு டக்குன்னு அதை பிடிச்சிட்டு நீங்கள் சொல்லியே ஆவணஞ்சி அப்படின்னு உட்கார வச்சிடுறீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் கேட்குறீங்களோ இல்லையோ, அக்கா கூட மாட்டுறாங்க ஒவ்வொரு விஷயத்தையும். எனக்கு ஏதாவது இது இருக்கா அது இருக்கான்னு கேட்குறாங்க. நான் குரு வழியில் கேட்டதை அக்கா கிட்ட சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வாங்க நம்ம வீடியோ சொல்லிடலாம், எப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், உடனே வீடியோ போட்டுடணும்.
ஆமாம், உடனே வீடியோ.
ஏன்னா எனக்கு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நான் மட்டும் அந்த நற்பலனை வந்து பெறக்கூடாது இல்லையா? எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியணும். நிறைய அபூர்வ தகவல்கள் வந்து Sai Balaji அவர்கள்ட்ட தெரிஞ்சிருக்கேன்னு நிறைய குருமார்களோட அவங்க பேசுகிறாங்க, பழகுறாங்க, நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்கிறாங்க, நிறைய இடங்களுக்கு போகிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதை நம்ம ஜென்ரலாக பேசும்போது என்கிட்ட சொல்லும்போது நிச்சயமாக அது உங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவே.
பதிவு. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கும் நம்ம அந்த ப்ராடக்ட் பார்க்குறதுக்கு முன்னாடியும் என்னை ஈண்டெடுத்த தாயாகும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவலை பேசக்கூடிய அந்த காளி தேவியோட அனுகிரகத்தினால சித்தர் மார்க்கத்தில் சித்தர் முறைப்படி நிறைய விஷயங்களை மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை குரு வழிகாட்டுதல்ல, குருவோட மந்திர உபதேசங்களால, குருவோட அந்த பார்வையில நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணி ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை உருவாக்கி இந்த ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக கஷ்டம் எனக்கு பிரச்சனை அப்படின்னு ஒருத்தவங்க காலடி எடுத்து வச்சு இங்க நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட அந்த பொருளை வாங்கிட்டு போய் வாழ்க்கையில நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு திரும்பி வந்தவங்க தான் நம்ம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு காணொலியிலையும் அதனால தான் ஒவ்வொரு குருமார்களையும் என்னை வாழ வச்சிருக்க அந்த தெய்வத்தையும் வாழ்த்தி வேண்டி தான் உங்களுக்கு இந்த காணொலியை ஆரம்பிக்கிறோம். ஸோ வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க SRISHTI OLIயில பக்தி சிரத்தையோட நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாவது நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கை மாறுறதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. எதனாலனா இங்க வந்து முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையிலையும் இறை தொண்டோட முழு பக்தி நம்பிக்கையோட தான் நாங்கள் எல்லாருமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா ஓனரே பார்த்தீங்கன்னா தெய்வம் தான் இங்கே. அதனால தான் அவங்க முன்னாடி உட்காந்து பேசுறதும் இங்கே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த வைப்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய எந்திரம் அப்படின்றது இப்போது ஒரு ரிமோட் எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு சிப்பு இருக்கும் உங்களுக்கு ப்ளூ கலரில். அதில் பட்டன் அழுத்தும் பொழுது தான் அது வேலை செய்யுது, ஒர்க் ஆகுது.
ஒர்க் ஆகும்.
அதுக்கு பேட்ரி அப்படின்னு ஒன்று போடுறோம். அதே மாதிரி நம்ம நித்தபடி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறோம். நம்மள அறியாமல் கர்மாக்கள் நம்மளை பெற்றுறோம், சில சாபங்களை பெறுறோம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா திட்டுறதை கூட விதவிதமாக திட்டுறாங்க. அதாவது சாபம் கொடுக்கறதுல விதவிதமான சாபங்கள் இருக்குது. சில சாபங்கள் வந்து மண்ணை தூக்கி போட்டு சாபங்கள் கொடுப்பாங்க. சில சாபங்கள் வந்து அந்த இது வந்து நான் உனக்கு போய் இதை பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன் ஏதோ ஒரு நெகட்டிவாக பண்ணிடுறாங்க.
ஏதோ ஒன்று. ஆமாம் ஆமாம்,
ஸோ என்ன சாபம் என்ன இது பண்ணுறோம்? ஏன்னா நான் உண்டு என் வேலை உண்டு நான் பாட்டுன்னு போனால் கூட அவனா தேடி வந்து அவனா பிரச்சனை பண்ணிட்டு அவனா இந்த வடிவேல் சொல்லாம பாருங்க, என்னென்ன பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கோம் என் வாழ்க்கையில தெரியலையே, இறைவா என்னை ஏன்டா இது பண்ணியிருக்கேன், என்னை எப்படியா காப்பாத்து.
தெரியலையே.
அந்த மாதிரி ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் எப்படி பண்ணுறோம்னு கேட்டோம்னா, வண்டி ஓடிக்கிட்டே இருப்போம், அது மாதிரி ஒரு கோயில், சாமி இப்படி பிளைங்கிஸ் அடிச்சுட்டு அப்படியே போயிடுறோம்.
போயிட்டே இருப்போம்.
ஏன்னா நிறுத்தி அந்த சாமியை கூப்பிடுறது கூட நமக்கு டைம் கிடையாது.
முடியல.
அப்படியே கோபுர தரிசனம், கோபுரமா அப்படின்னு இப்படி பார்த்து இங்கே எடுத்துன்னு போய் விட்டுறான். ஃபோனை பேசிட்டாலும் சொல்லுங்கன்னு சொல்லி அப்படி இது பண்ணிடுறோம். ஸோ நம்மளோட இதில் அதனால தான் வண்டி ஓட்டும் போது யாரும் ஃபோன் பேசக்கூடாது. நானும் அதை தான் சொல்கிறேன், வண்டி ஓட்டும் போது ஃபோனை அவாய்ட் பண்ணுங்க.
பேசக்கூடாது.
நான் மேக்ஸிமம் வண்டி ஓட்டும் போது ஃபோனே எடுக்க மாட்டேன், இல்லைன்னா ஓரம் கட்டிட்டு தான் பேசுவேன். அந்த மாதிரி நீங்கள் இந்த சின்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களை நம்பி இருக்கிற வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஓவர் ஸ்பீட் வேண்டாம். 60 தாண்டினா அம்மா அப்பா பொண்ணு பொல்ல பொண்டாட்டி இந்த ஞாபகம் தான் வரணும். 60 தாண்டினா, ஆமாம், 60 தாண்டும் போது நமக்கு வரக்கூடியது வேற ஒருத்தர் தான் இருக்கும்.
முகத்துல வந்து வந்துட்டு போகணும்.
அதனால அதை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கரெக்டாக வண்டி ஓட்டினாலும் எதிரில் இருக்கிறவன் வண்டி கரெக்டாக ஓட்டுறதில்லை.
ஆமா, உண்மை உண்மை.
அவனுக்கு இதே மாதிரி வேதனை, இவனே மாதிரி கஷ்டம்,
இப்ப சிட்டியில வந்து வண்டி ஓட்டுறதே ஒரு பெரிய சேலஞ்ச் ஆயிடுச்சு.
சேலஞ்சிங்காக இருக்குது. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்கு தெரியாத கேமரா வச்சு டப்புக்கு டப்புக்குன்னு அடிச்சிடறாங்க, இது வந்துடுது. ஸோ அதனால் இந்த ஒரு யந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யந்திரத்துக்கு பேர் பாருங்க, அமிர்த கலச ஸ்ரீ யந்திரம். அமிர்தத்தோட கலசத்தோட வரக்கூடிய ஸ்ரீ யந்திரம். ஸ்ரீ யந்திரம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அதோட தன்மை எப்படி இருக்கும்னு எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க.
தெரியும்.
ஆனா இது அமிர்தத்தை பாற்கடல்ல கடையும் பொழுது வெளிப்பட்ட ஸ்ரீ யந்திரம் அப்படின்றதுனால கோபுர கலசத்தோட கோபுரம் இருக்கும் பாருங்க, கோபுர கலசத்தோட சங்கு சக்கரம்.
கோபுரமா இருக்கு.
ஏன்னா இந்த பெருமாள் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அமிர்தத்தை எடுக்கிறதுக்கு பயனுள்ளதா இருந்தார். ஸோ பெருமாளோட இதுல சங்கு சக்கரம் இருக்கும்.
ம்.
அதே போல சிவபெருமான் லிங்க வடிவத்துல சிவன் இருப்பார். ஏன்னா ஆழகால விஷயம், ஏதோ நம்ம நல்லதை நினைச்சு பண்றோம், அது ஏதோ ஒரு கெடுதல் இருக்கும் இல்லையா, நம்ம கர்மா.
இருக்கு.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பாற்கடலை கடையணுன்ற நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் சிரஞ்சீவி தன்மை ஆகணும், அசுரர்கள் அழியணும்.
ம்.
ஆனா வந்து இப்போ ஒப்பந்தம் போடும்போது என்ன சொல்றாங்க, நீ பாதி நான் பாதி அப்படின்னு தான் ஒப்பந்தம் போடுறாங்க.
ம். அது மாதிரி போட்டாங்க.
ஆனா உண்மை என்னன்னா அவங்களுக்குள்ள வந்து இவன் என்ன சொல்றான், நம்ம கடையிறோம் நம்ம தூக்கின்னு போறோம், இவன் தேவர்கள் யோசிக்கிறான். அவன் என்ன சொல்றான், நம்ம கடையிறோம் நம்ம இருக்கிற பலத்துக்கு நம்ம தூக்கின்னு ஓடிடலான்னு.
அவங்க வந்து நாங்க தான் எடுக்கிறோம்.
ஆனா யாரும் ஒரு பொதுப்படையா இல்லை. அதுல ஒரே ஒருத்தர் தான் ராகுவா கேதுவா வந்தது, அந்த அசுரன்ல தேவனா மாறினது அவன் தான். ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்ட துன்ப துயரங்களை போக்குறதுக்கு சிவன் பெருமான், விக்னங்களை கலைக்கிற விக்னேஸ்வரன், செல்வத்தை கொடுக்கறது லக்ஷ்மி பாருங்க மறைஞ்ச மாதிரி தெரிவா, நமக்கு வந்து அவளோட இதுதான் தெரிவாங்க.
சிவன். ம். இங்கே இருக்காங்க.
அதே மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச இறைவன் நித்தபடிக்கு நம்ம தினமும் பார்க்கக்கூடிய தெய்வம் சூரியன் சந்திரன், சூரிய சந்திரன்.
ம். சந்திரன்.
ஸோ மற்ற உப தெய்வங்கள் இங்கே இருக்கும்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தத்தை கடையிறதுக்கான இதில் ஸ்ரீயந்திரம் நடுவில்.
ம்.
அதனால தான் அமிர்த கலச கலசம் அப்படியே கலச கோபுரம்.
அமிர்த கலசம் மாதிரியே இருக்கு. மேலே வந்து கோபுரம்.
ஆமாம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
கோடி பாப விமோச்சனம் சொல்லுவாங்க.
ஆமாம், அதே மாதிரி நம்ம வந்து கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ண பலன் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றல்.
ம்.
ஸோ நான் என்னங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா வீடு முழுக்க படங்களாகவும் வீடு முழுக்க இதுவாகவும் வைக்கணுமா அப்படின்னு கேட்டோம்னா, இது வந்து யந்திரம்.
ம்.
யந்திரம் அப்படின்றது நீங்கள் இப்போ வரக்கூடிய நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் எல்லாமே ஒரு காரண காரியத்தோடு தான் எல்லா விஷயத்தையும் வகுத்து கொடுத்து போயிருக்காங்க. அதுவும் சித்தர் மார்க்கத்தில் எல்லாமே கரெக்டாகவே ஈஸியான மெத்தடு சொல்லுவாங்க.
ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு அதிர்வலைகள் உண்டு, ஒவ்வொரு எந்திரத்துக்கும் ஒரு கோணங்கள், ஒரு வடிவங்கள் உண்டு.
உண்டு.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பாற்கடலை கடையிறதுக்கான அந்த இந்த சர்க்கிள் மாதிரியே இருக்கும் பாருங்க.
வடிவம் தான் இருக்கு. ஆமாம்.
அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் யந்திரம் இருக்கும், அதான் ஸ்ரீ யந்திரம் சொல்லுவோம்.
ஸ்ரீ. ம்
மேலே வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம், கலசம். கோபுரம் அதாவது பிரபஞ்ச சக்தியை இழுத்து இதன் வாயிலாக நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம்.
ம் ம்
பூஜை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஜஸ்ட் மாட்டி வச்சாலே போதும்.
போதும். ம்
ஸோ எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் கிடையாது. பூஜை ரூமில் வைக்கலாமான்னு கேட்டால் ரொம்ப சிறப்பு, வைக்கலாம். பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லைங்க அப்படின்னம்னா ஒரு சுத்தமான இடம், ஒரு வரவேற்பறையோ ஏதோ ஒரு சுத்தமான இடம். இப்போ வரவேற்பறையில் எப்படிங்க சுத்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வரவங்க எப்படி வேணா இருக்கட்டும், நம்ம சுத்தமாக இருக்கணுமா, அவ்வளோதான். ஸோ இறைவன் கேட்குறது நம்ம மன சுத்தத்தை தான்.
ம் ம்
ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த வரவேற்பறையில் கூட ஒரு துணி கூட போட்டு கூட வச்சிடலாம்.
இது மாற்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
மாற்ற டைப்பில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூஜை இப்போ நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஓப்பனாக சொல்லணும்னா இதுக்கு வந்து நிறைய பூஜை பண்ணியிருக்கோம். ஸோ இது நிறைய நம்ம வந்து சேலும் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் வரும்.
2000
ஸோ நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஃப்ரேமில் தான் இது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நார்மலாக ஃபஸ்ட்டு வெளியில் எந்திரத்தை வச்சு பூஜை பண்ணதுக்கப்புறம் தான் ஃப்ரேமில் வந்து இது பண்ணுவோம்.
இது பண்ணுறது.
எதனாலன்னா இன்றைக்கி ஒரு பூஜை பண்ணுறோம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், இப்போ இந்த ஸ்ரீ யந்திரம் நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் பண்ண பூஜை பண்ண இது வந்து போயிடுச்சு. இப்போ நான் வந்து 3க்கு 3 சைஸ் வந்து பூஜை பண்ணணும்.
ம் ம் ம்
நேற்று கடை லீவு, நான் பூஜை இதுக்கு பண்ணலை. ஸோ இன்றைக்கி கடை இருக்குது, நான் இப்போ வீடியோ பேச ஆரம்பிச்சு இப்போ சாயங்காலம் நான் பூஜை பண்ணேன். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு நாள் பூஜை பண்ணலனாலும் பிரச்சனை வராத வகையில் தான் எல்லா விஷயத்தையும் நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம்.
வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஸோ குரு வழியில் அதுக்கான ஆசையையும் அதுக்கான அனுகிரகத்தையும் நம்ம பெற்றிருக்கோம். ஸோ இந்த ஒரு பொருள் ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் இருக்க கர்மா வழிக்கும், இந்த ஒரு பொருள் ஒருத்தவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்ப துயரங்களை விளக்கும், அவங்களோட குடும்பத்துக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் என்னென்னைக்கு கொடுக்கும். ஸோ ஒரு பொருள்லையே நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். பெருமாள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவன், அதுக்கப்புறம் ஓம், ஸ்வஸ்திக்கு பாருங்க தீபம், இருள் விலகி ஒளி வரும்ன்றது தான் இதோட தன்மை.
விநாயகர், மகாலட்சுமி தீபம் எல்லாமே இருக்குது இந்த பொருளில். கலச வடிவில் அமைச்சிருக்காங்க. கலச கோபுர வடிவில் அமைக்கப்பட்ட இந்த ஒரு அற்புதமான எந்திரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த எந்திரத்தினுடைய விலை 2500 ரூபாய். ஸோ Sai Balaji அவர்கள் சொன்னது போல் நிறைய நல்ல விஷயங்கள் ஒரே எந்திரத்தில் அடங்கியிருக்கு. நம்ம இல்லங்களில் நீங்கள் பூஜை அறையிலையும் இதை மாட்டி வைக்கலாம். அதே மாதிரி வரவேற்பு அறையிலையும் இந்த எந்திரத்தை வந்து மாட்டி வைக்கலாம். இந்த அபூர்வமான எந்திரம் வேணும்னா இமீடியட்டாக வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் வேற ஒரு நல்ல பதிவோட Sai Balaji அவர்களோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.